அமரர் மாவை சேனாதிராயா ஆண்ட திருவாளர்கள் சுமந்திரன், செல்வம் அடைக்கலான் போன்றவர்கள் நின்ற பொழுது கூட என்னுடைய நான் கூட்டமைப்பிலே இருந்தும் என்னுடைய கட்சியின் தலைவர் திரு செல்வநாதன் செல்வம் அடைக்கலான் இருந்தும் நான் அடுத்த பக்கத்திலே அதை மறுப்பவர்களாக திருமதி அனந்தி சசி, அதே போல திரு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், திரு கஜேந்திர செல்வராஜா கஜேந்திரன், நாங்கள் நின்று ஒருபோதும் இந்த உள்நாட்டு விசாரணை சரி வராது என்பதை ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதத்திலே சொன்னோம், ஓராம் தேதி. இன்றைக்கு இருபத்தைந்து வந்துவிட்டது. இந்த ஏமாத்துக்கள் தொடரும். எங்களுடைய இனப்படுகொலை என்பது ஒரு அரசாங்கத்தை குற்றச்சாட்ட முடியாது. சர்வ குற்றவியல் நீதிமன்றத்திலே ஐசிசியிலே தனிப்பட்ட அவர்களைத்தான் சாட்ட முடியும். அதுக்கு அவர்கள் செல்கின்ற பொழுது வீட்டோ பவரை அவர்கள் பாவிக்க முடியும், வீட்டோ அதிகாரத்தை. எல்லாத்தையும் கடக்க வேண்டும். இல்லாவிட்டால் இங்கே பல நாடுகளிலே சில உதாரணங்கள் இருக்கின்றன. நடைபெற்ற உதாரணங்களை பார்த்தோமாக இருந்தால் அங்கே அவர்கள் விசாரணைகளை பலவற்றை நடத்தி அந்த சட்டமாதிபர் திணைக்களத்தால் ஏற்றுக்கொண்டு நேரடியாக ஐ ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுக்கு போகாமல் வந்திருக்கின்றது அந்த வழக்குகள். அந்த வழக்கு நாங்கள் பின்பற்ற வேண்டும். இதைவிட சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தை விட சர்வதேச நீதிக்கான நீதிமன்றம், International Court of Justice I C J என்று சொல்வார்கள். அதற்கு இப்பொழுது இந்த மியான்மர் மியான்மர் வழக்கு போயிருக்கிறது, அது பின்னர் அங்கே போயிருக்கிறது. அது போன்ற வழியிலே கொண்டு செல்வதற்கான தீவிர முயற்சிகள் எடுக்க வேண்டும். நாடுகளுடைய உதவிகள் எங்களுக்கு தேவை. ஏற்கனவே நாங்கள் பல தடவைகள் ஐநா மனித உரிமை ஆணையாளரை ஜெனீவாவிலும் சந்தித்து பேசியிருக்கின்றோம். திருமதி நவநீதம் பிள்ளை வருகின்ற பொழுது ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபட்டிருக்கின்றோம். இப்பொழுது நவ ஒரு ஆறு ஆணையாளர் வரப்போகிறார், நாங்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறோம். என்னை பொறுத்தவரையிலே பதினைஞ்சு தடவைகளுக்கு மேல் ஜெனீவா கூட்டத்தொடருக்கு சென்று நீதி கோரியவர்கள். அது மாத்திரமல்ல, இளைப்பாறியதன் பின்னர் திருமதி அனந்தி சசிதரன் நான் உட்பட தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று திருமதி நவநீதம் பிள்ளையை சந்தித்த பொழுது பல அதிர்ச்சியான விடயங்களை சொல்லியிருந்தார். உங்களுக்கு ஒரு சர்வதேச இராணுவ தலையீடு வருகின்ற அளவுக்கு உங்களுக்கு அழிவு வந்தது, அந்த சந்தர்ப்பத்தில் தவற விட்ட தவறவிடப்பட்டிருக்கிறது சொல்லியிருந்தார். இன்டர்நேஷனல் இன்டர்வென்ஷன் என்று அவர் வந்து சும்மா எங்களுக்கு தனியே ரூமில் சொல்லி சொல்லவில்லை. சவுத் ஆப்பிரிக்காவுடைய உத்தியோகத்தர்கள் இருக்கக்கூடிய ஒரு மகாநாட்டிலே தான் அந்த கருத்தை தெரிவித்தார். அவர் பின்னர் திருமதி அனந்தி விட வருகின்ற பொழுது கையை குலுக்கி கூட நீங்கள் தொடர்ந்து போராடுங்கள், உங்களுக்கு நீதி கிடைக்கும் என்ற அழுத்தத்தையும் உற்சாகத்தையும் எங்களுக்கு தந்தவர். அந்த அடிப்படையிலே தான் எங்களுடைய தரப்பிலே நான் இனப்படுகொலை என்று சொல்வதற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னா போச்சு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஏ இனப்படுகொலை என்று சொன்ன திருமதி இந்திரா காந்தி, அன்னை இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டர், ஆகஸ்ட் மாதம் பதினாறாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றிலே தலைவர் மறைந்த அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் இனப்படுகொலை என்று சொன்னதை இந்த கட்சியைச் சேர்ந்த சம்பந்தனையா சுமந்திரனாக்கள் ஏற்க மறுத்தது. ஏற்றுக்கொண்டது மாகாண சபை கூட இனப்படுகொலை தீர்மானம் என்னால் கொண்டு பலனை கொண்டு வரப்பட்டு செங்கோல் உடைக்கப்பட்டு பின்னர் முதலமைச்சர் ஐயா தான் கொண்டு வருகிறேன் என்று கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடைபெற்றது. பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதன் பின்னர் தான் மெல்ல மெல்ல சூடுபிடித்து ஐநாவினுடைய மனித உரிமை பேரவைக்கும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய செயலாளர் நாயக் மறைந்த தலைவர் சம்பந்தனையா, திரு விக்னேஸ்வரன் ஐயா, திரு கஜேந்திரகுமார் மூவரும் கையெழுத்துத்தான் இனப்படுகொலை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிறுத்தப்பட வேண்டும் என்று கேட்பதற்கு எங்களுக்கு ரெண்டாயிரத்தும் பன்னெண்டு ஆண்டுகள் எடுத்தன தமிழ் தலைமைகள் ஒற்றுமையாக கேட்பது. ஆகவே எங்களுடைய தாமதத்தை விட்டுவிட்டு நாங்கள் மற்றவர்களுடைய பழிகளை புலம்பெயர்களை சொல்லிக் கொண்டிருக்க முடியாது. இலங்கைக்கு ஒரு தீர்வு இல்லை. இந்த சர்வதேச நீதி விசாரணை பொறிமுறை மூலம்தான் கட்டாயமாக காண இந்த படுகொலை இனப்படுகொலைக்குமான நீதி கிடைக்கும் என்பதையும், இதே போல அரசியல் தீ தீர்வு கூட சர்வதேச சமூகத்தினுடைய தலையீட்டினால், அது ஐநா ஐநாவாக இருக்கலாம், ஏதோ நாடுகளாக இருக்கலாம், நாடுகளுடைய கூட்டமைப்பாக இருக்கலாம், குவாட் என்ற கூட்டமைப்பு இருக்கிறது. அது போன்ற அமைப்புகள் ஒரு வாக்கெடுப்பை, பொருசன வாக்கெடுப்பை, ரெஃபரண்டம் ஒன்றை புலம்பெயர் தமிழர்களும் பங்கு பெற்றக்கூடிய நடத்தி எங்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தீர்மானிக்கிற வரையிலே இலங்கை அரசாங்கம் ஓற்றி அச்சிகளை இது முடக்க முற்படும். அதே போல சர்வதேச விசாரணையை நாங்கள் கோருகின்ற பொழுது உள்நாட்டு விசாரணை இப்பொழுது மனித பூர்வ கூட சர்வதேச நியமங்கள் அடிப்படையிலே நடைபெறவில்லை, நீதி இல்லை என்றார்கள், இழுத்து போடுகிறார்கள், ஒத்தி வைக்கிறார்கள். அது மன்னார் பகுதியாக இருக்கலாம். அதே போல முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல புத புதைகுழி கொக்குத்தொடுவாய் புலகுழி கொண்டவராக இருக்கலாம். இங்கும் இதுதான் நடமை நீடிக்கிறது. ஆகவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளர் வருகின்ற இந்த நேரத்திலே எங்களுடைய மக்கள் ஒரு குரத்து ஒரே குரலிலே சர்வதேச நீதி எங்களுக்கு தேவை என்பதை வலியுறுத்த வேண்டும். இந்த போராட்டத்திலே எல்லோரும் பங்களிக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய அன்பான பணிவான கோரிக்கை.